அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 849 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 849 அதை கால்குலேட் பண்ணோம்னா 745 422. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 272. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 230 928. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 767 496. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 844. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 716 556. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 535. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 535 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 454 205. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 150. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 127 350. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 553. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 553 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 469 497. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 247. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 209 703. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 703 நோட் பண்ணிக்கிறோம். 703. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 060. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 060 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 509 40. இதில் கடைசியில் இருக்கிற 940 நோட் பண்ணிக்கிறோம். 940.
இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 801. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 680 049. இதில் கடைசி இருக்கும் 049 நோட் பண்ணிக்கிறோம். 049. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 802. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 802 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 680 898. இதில் கடைசியில் 898 நோட் பண்ணிக்கிறோம். 898. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 607 884. இதில் கடைசியில் 884 நோட் பண்ணிக்கிறோம். 884. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 368. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 368 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 312 432. இதில் கடைசியில் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 721. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 612 129. இதில் கடைசியில் 129 நோட் பண்ணிக்கிறோம். 129. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 478 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 405 822. இதில் கடைசி நம்பர் 822 நோட் பண்ணிக்கிறோம். 822. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 524. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 444 876. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. அடுத்து பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 179 988. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 988 நோட் பண்ணிக்கிறோம். 988. அடுத்து பார்த்தீங்கன்னா 253 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 214 797. இதில் கடைசியில் நம்பர் 797 நோட் பண்ணிக்கிறோம். 797. அடுத்து பார்த்தீங்கன்னா 558 528 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 448 272. இதில் கடைசியில் நம்ம 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. அடுத்தது 939 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 797 211. இதில் கடைசி 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. அடுத்தது 506 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 429 594. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 594 நோட் பண்ணிக்கிறோம். 594. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 993. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 993 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 849. இதை கால்குலேட் பண்ணோம்னா 843 057. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 057 நோட் பண்ணிக்கிறோம். 057. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நன்றி நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா 6/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 7ஆம் தேதி எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 50 50 FF 105வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 10 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 14 நாள் ஆச்சு நண்பா. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து அதாவது 17 நாள் ஆச்சு. மாதத்தில் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 32 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அடுத்து ஆறாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஏபி ரெண்டுலேயுமே டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 939 கொடுத்துருந்தாங்க. இதுவே அப்படியே சேஞ்ச் பண்ணி 993 கொடுத்துருந்தாங்க. போன டைம் ஏசி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அதாவது ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்தது 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 32 இல்லை 33 நாள் ஆகும். அதாவது ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வரைக்கும் பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுக்கவே இல்லை நண்பா. இன்றைக்கி தான் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க.
மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.